வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருநூற்றி மூன்றை காண்போமா? பகீரதனின் தவம். கங்காதேவியை நோக்கி பகீரதன் கடும் தவம் புரிந்தான். பகீரதனின் தவத்திற்கு மகிழ்ந்த கங்காதேவி தரிசனம் தந்து, உன் தவத்தால் மிகவும் மகிழ்ந்தேன், நீ விரும்பும் வரத்தை கேள் என்று கூற பகீரதனும் கங்காதேவியை வணங்கி தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். கங்காதேவியே, கபில முனிவரை அவமதித்ததால் சாம்பலாக எரிந்து போன என்னுடைய முன்னோர்கள் தங்களால் விமோசனமடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கங்காதேவி பகீரதனை நோக்கி, உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற தயாராக இருக்கிறேன். நான் ஆகாயத்திலிருந்து பூமியில் விழும்போது பலத்த வேகத்துடன் கீழே இறங்குவேன். என்னுடைய இந்த கடுமையான வேகத்தை தாங்கக்கூடியவர் யார்? அப்படி ஒருவரும் இல்லை என்றால் நான் கீழே விழுந்த வேகத்தில் பூமியை பிளந்து கொண்டு பாதாள லோகத்தில் ரசாதளத்திற்கு சென்று விடுவேன். மன்னனே, நான் மண்ணுலகிற்கு இறங்கிச் செல்ல விரும்பவில்லை. என்னுடைய நீரில் குளித்து மக்கள் அனைவரும் தங்களது பாவங்களை போக்கிக் கொள்வர். அந்த பாவ விளைவுகளெல்லாம் என்னிடம் சேருமானால் அவற்றிலிருந்து நான் எப்படி விடுபடுவேன் என்று கேட்டாள். பகீரதன் கூறினார், தாயே, தூய பக்தர்கள் எப்பொழுதும் பகவானுடைய பக்தி தொண்டிலேயே ஈடுபட்டு உள்ளனர். அவர்கள் எப்பொழுதும் பகவானை தங்களுடைய இதயத்திலேயே வைத்து போற்றுகின்றனர். இத்தகைய தூய பக்தர்கள் கங்கையிலே வந்து நீராடும் பொழுதும், பல சாதுக்கள் உன்னிடம் வந்து நீராடும் பொழுதும் அவர்களின் ஸ்பரிசம் மூலம் சாதாரண மக்களிடமிருந்து பெறப்பட்ட பாவ விளைவுகளானது தங்களிடம் நீக்கப்பட்டு விடுகிறது. தாங்கள் தூய்மை அடைந்து விடுவீர்கள். நான் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து தங்களை தாங்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறி சிவபெருமானை நோக்கி தவம் செய்யச் சென்றார். சிவபெருமானை நோக்கி பகீரதன் கடும் தவம் புரிந்தார். பகீரதனின் கடும் தவத்தால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் பகீரதனின் முன்பு தோன்றி வேண்டுவது என்ன என்று கேட்டார். பகீரத மகாராஜன் சிவபெருமானை நோக்கி, கங்காதேவி மேலிருந்து கீழே இறங்கி வரும்பொழுது கங்கையின் வேகத்தை தாங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டார். கங்கை நீரானது பகவானின் திருவடியிலிருந்து வருகின்றது. உலகையே புனிதப்படுத்தும் அந்த நீரை தன் தலையில் தாங்கிக் கொண்டார் சிவபெருமான். தன்னுடைய ஜடாமுடியில் கங்கையை தரித்து கொண்டார். பிறகு அதிலிருந்து ஒரு முடியை இறக்கிவிட்டு பகீரதனுக்கு உதவி செய்ய அனுப்பி வைத்தார். கங்கா தீர்த்தமானது கிழக்கு, மேற்கு, வடக்கு என மூன்று திசைகளிலும் உள்ளது. தென் திசையில் கங்கை நதி கிடையாது. ராஜ ரிஷியான பகீரதன் தன்னுடைய ரதத்தில் ஏறி கங்காதேவிக்கு முன் ரதத்தை ஓட்டிச் சென்றார். கங்காதேவி ஓடும் இடங்களையெல்லாம் புனிதப்படுத்திக் கொண்டே சென்றாள். பகீரதனுடன் கிளம்பி வருவதற்கு முன்பு கங்காதேவி பகீரதனிடம் தனக்கு முன்பு வழிகாட்டி கொண்டே செல்ல வேண்டும் என்றும் தான் வருவதை திரும்பி பார்த்தால் அப்படியே நின்று விடுவேன் என்றும் கூறினாள். பகீரதன் கங்கையின் வேகத்திற்கு முன்னால் செல்ல கங்கையோ வழியெங்கும் புனிதப்படுத்தி கொண்டே வந்தாள். கங்கையோ வரும் வழியில் ஜன்னு மகரிஷியின் ஆசிரமத்தை ஜலத்தால் அடித்துச் செல்ல ஜன்னு மகரிஷி கங்கையின் செயலால் கங்காஜலத்தை தன் கைகளில் ஏந்தி முழுவதும் குடித்து விட்டார். தனக்கு பின் கங்கை வருவதற்கான எந்த அடையாளங்களும் தெரியாமல் மகாராஜா பகீரதன் திரும்பி பார்த்தார். கங்கையை காணாமல் திகைத்து நின்றார். பின் தேவர்கள் அவருக்கு நடந்ததை எடுத்து கூறி பகீரதனுக்காக தேவர்கள் ஜன்னு மகரிஷியிடம் வேண்டிக் கொண்டனர். தன்னுடைய வாயினால் பருகிய கங்கா ஜலத்தை ஜன்னு மகரிஷி காதினால் வெளியிட்டார். மகரிஷியின் மகளாக பாவித்து கங்காதேவி ஜான்ஹவி என்று அழைக்கப்படுகிறாள். இந்த விஷயங்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படவில்லை. பகீரதனின் முன்னோர்கள் சாம்பலாகி கிடந்த இடத்திற்கு சென்று அவர்களை புனிதப்படுத்தினாள் கங்காதேவி. கங்கா தீர்த்தம் அவர்களின் மேல் பட்ட உடனேயே அனைவரும் சொர்க்கலோகங்களுக்கு சென்றனர். பண்புடனும் பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் கங்கையை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் ஏற்படும். கங்காதேவி தன்னிடம் நீராடுபவர்களுக்கு இந்த ஜட உலக ஆசைகளிலிருந்து விடுவிக்கிறார். கங்கை நீரில் ஸ்நானம் செய்வதால் ஒருவர் ஆரோக்கியத்துடன் இருக்கின்றார். பக்தர்கள் அல்லாதவர்கள் கூட கங்கையில் நீராடுவதால் படிப்படியாக பக்தர்கள் ஆகின்றனர். கங்கையில் ஸ்நானம் செய்வது எல்லா வேதங்களிலும் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. எல்லாவித பாவ விளைவுகளும் நீங்கும். கங்கையில் நீராடுவதால் பௌதீக சிற்றின்ப ஆசையிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ள முனிவர்கள் தங்களுடைய மனங்களை பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். கடும் தவம் செய்து கங்கையை பூலோகத்திற்கு வரவழைத்ததால் கங்காதேவிக்கு பாகீரதி என்ற பெயரும் உண்டு. கங்கையை தன்னுடைய ஜடாமுடியில் அணிந்ததால் சிவபெருமான் கங்காதரன் என்று அழைக்கப்படுகிறார். பகீரதன் கடும் தவம் செய்து தன்னுடைய முன்னோர்களால் செய்ய முடியாத செயலை கடும் தவத்தால் தன்னுடைய செயலில் வெற்றி கண்டதால் பகீரத பிரயத்தனம் என்று சொல்கின்றனர். பகீரத மகாராஜனுக்கு சுருதன் என்ற மகன் இருந்தான். அவரது மகன் நாபன். நாபனுக்கு சிந்துத்வீபன் என்றொரு மகன் இருந்தான். அவனுடைய மகன் அயுதாயு. அயுதாயுவின் மகன் ருதுபர்ணன். இவர் நளராஜனுக்கு நண்பராவார். ருதுபர்ணன் நளராஜனுக்கு சூதாட்டக் கலையை கற்றுத்தந்தார். நளராஜனோ குதிரைகளை அடக்கி அவற்றை பராமரிக்கும் கலையை ருதுபர்ணனுக்கு கற்றுத்தந்தார். ருதுபர்ணனின் மகன் சர்வகாமன். சர்வகாமனின் மகன் சுதாசன். சுதாசனனின் மகன் சௌதாசன். இவர் மதியந்தியின் கணவராவார். சௌதாசன் மித்ரசகன் என்றும் அழைக்கப்பட்டார். இவர் தன்னுடைய குலகுருவான வசிஷ்டரால் சபிக்கப்பட்டு ஒரு ராட்சசனாக மாறினார். பரீட்சித்து மன்னன் ஸ்ரீ சுகரிடம், அந்தனரே, குலகுரு வசிஷ்டர் மன்னனை சபிப்பதற்கு காரணம் என்ன? தயவு செய்து எனக்கு கூறி அருள வேண்டும் என்றார். ஸ்ரீ சுகர் கூறினார், மன்னனே, ஒரு சமயம் காட்டிற்கு சென்ற சௌதாசன் அங்கு ஒரு ராட்சசனை கொன்றுவிட்டார். ஆனால் அந்த ராட்சசனின் சகோதரனை மன்னித்து விடுதலை செய்து விட்டார். மன்னன் மீது கோபம் கொண்ட ராட்சசன் பழிக்கு பழி வாங்க எண்ணம் கொண்டு ஒரு சமையல்காரனை போல் வேடமிட்டு அரசரின் மாளிகையில் பொறுப்பேற்றான். குலகுரு வசிஷ்டர் பகல் போஜனத்திற்கு அரசு மாளிகைக்கு அழைக்கப்பட்டார்.
அப்பொழுது சமையற்காரனாய் வேடமிட்ட ராட்சசன் உணவில் நரமாமிசத்தை கலந்து அளித்து விட்டான். உணவில் நரமாமிசம் கலந்திருப்பதை வசிஷ்டர் தன்னுடைய யோக சக்தியால் தெரிந்து கொண்டார். மன்னனின் மீது கடும் கோபம் கொண்டு உடனே அவர் ஓர் ராட்சசனாக மாறும்படி சபித்து விட்டார். மன்னன் குருவிடம் மன்னிப்பு கேட்டு தவறு தன்னுடையது அல்ல என்று எடுத்து கூறினார். தன்னுடைய யோக திருஷ்டியால் நடந்ததை உணர்ந்த வசிஷ்டர் பனிரெண்டு ஆண்டுகள் அந்த சாபத்தை அனுபவிக்குமாறு கூறிவிட்டார். குலகுரு ஆனவர் உண்மையை அறியாமல் தன்னை சபித்ததற்காக கோபம் கொண்டு சௌதாச மன்னன் வசிஷ்டரை சபிப்பதற்காக நீரை எடுத்து மந்திரத்தை உச்சரித்தார். சபிக்க தயாரானார். ஆனால் அவரது மனைவி இது தவறான செயல் என்று தடுத்து விட்டார். நீரை கையில் எடுத்து மந்திரத்தை உச்சரித்த காரணத்தினால் அது வேறு எங்கும் விழாமல் தன்னுடைய கால்களிலேயே இட்டுக்கொண்டார். அதனால் அவரது கால்கள் கருத்து விட்டது. இதனால் கல்மாஷபாதன் என்று பெயர் பெற்றார். ராட்சச ரூபத்துடன் பெரும் பசியில் அலைந்து திரிந்த சௌதாச மகாராஜன் வனத்தில் சிற்றின்பத்தில் ஈடுபட்டிருந்த ஒரு பிராமண தம்பதியரை கண்டான். பசியின் காரணத்தினால் அவளது கணவரை தின்பதற்காக பிடித்து கொண்டான். அவனது மனைவியோ ராட்சசனிடம், இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த தாங்கள் உண்மையில் ஒரு ராட்சசன் அல்ல. தாங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் இப்படி ஆகியுள்ளீர். தயவு செய்து என் கணவனை விட்டுவிடுங்கள் என்று அழுது கேட்டாள். ஆனால் அந்த பெண்ணின் பேச்சை ராட்சசன் செவிமடுத்து கேட்பதாக இல்லை. கையில் பிடித்த அவளது கணவனை கடித்து தின்றுவிட்டான். பதிவிரதையான அந்த பெண்மணி தன்னுடைய கணவர் ராட்சசனால் விழுங்கப்பட்டதைக் கண்டு வருத்தத்தினால் மிகுந்த கோபத்துடன் அரசரை சபித்தாள். முட்டாளே, நாங்கள் சிற்றின்பத்தில் இருந்த சமயத்தில் நீ என் கணவரை விழுங்கிவிட்டாய். எனவே நீ உன் மனைவியை சிற்றின்ப இச்சையுடன் நெருங்கும் பொழுது மரணமடைவாய் என்று சபித்தாள். பிறகு அந்த பெண்மணி தன் கணவனுடைய உடலுக்கு தீ வைத்து தானும் தீக்குளித்து கணவன் சென்ற இடத்திற்கே சென்று விட்டார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு வசிஷ்ட மகரிஷியின் சாபம் நீங்க பெற்ற சௌதாச மகாராஜன் நாட்டிற்கு திரும்பி வந்தார். அவர் தன்னுடைய மனைவியை ஆசையுடன் நெருங்க நினைத்த பொழுது பிராமண பெண்மணியின் சாபம் நினைவிற்கு வந்தது. அதை தன் மனைவி மதியந்தியிடம் எடுத்து கூறினார். விதியின் வசத்தால் மன்னருக்கு வாரிசுகளும் இல்லை. இந்த சூழ்நிலையில் குலகுருவான வசிஷ்டர் தன்னுடைய யோக சக்தியினால் மதியந்தியை கருவுறச் செய்தார். மதியந்தி ஏழு ஆண்டுகளாக குழந்தையை கர்ப்பத்தில் சுமந்த பொழுதிலும் அவளுக்கு பிரசவமாகவில்லை. எனவே வசிஷ்டர் அவரது கர்ப்பப்பையை ஒரு கல்லால் அடித்தார். அதன் பின் குழந்தை பிறந்தது. இந்த காரணத்தினால் குழந்தை அஸ்மகன் என்று அழைக்கப்பட்டான். கல்லிலிருந்து பிறந்தவன் என்று பொருள். அஸ்மகனின் மகன் பாலிகன். அஸ்மகன் வளர்ந்து நாட்டை ஆண்டு வந்தான். பாலிகன் நாட்டை ஆண்டு வந்த சமயத்தில் பரசுராமர் சத்திரியர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கு வந்தார். ஆனால் மன்னன் பாலிகனும் பெண்களால் சூழப்பட்டு இருந்தமையால் அவரால் பாலிகனை காண இயலவில்லை. எனவே பாலிகன் நாரீகவசன், அதாவது பெண்களால் பாதுகாக்கப்படுபவர் என்று அழைக்கப்பட்டார். பின்னர் தோன்றிய சத்திரியர்களுக்கு பாலிகன் காரணகர்த்தாவாக இருந்தார். அதனால் அவர் மூலகன் என்றும் அழைக்கப்பட்டார். சத்திரிய வம்சத்தின் மூலம் என்று பொருள். நாரீகவச்சன், மூலகன் இவை இரண்டும் பாலகனின் பெயர்களே. நாரீகவச்சனின் மகன் தசரதன் ஆவான். இவர் ஸ்ரீராமனின் தந்தை தசரதன் அல்ல. தசரதனின் மகன் ஐடவிடி. இவருடைய மகன் விஸ்வசகன். விஸ்வசகனின் மகனே உலக புகழ்பெற்ற கட்வாங்க மகாராஜன் ஆவார். கட்வாங்க மகாராஜன் தேவர்களின் வேண்டுதலுக்கு இணங்கி தேவர்கள் பக்கம் நின்று அசுரர்களை வென்றான். இதனால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த தேவர்களுக்கு அவர்கள் ஒரு வரம் கொடுக்க விரும்பினர். கட்வாங்க மன்னனும் தன்னுடைய ஆயுட்காலத்தை பற்றி கேட்டார். பரம ரகசியமான இதை பற்றி முதலில் கூற மறுத்த தேவர்கள் கொடுத்த வாக்கிற்காக இன்னும் ஒரு நொடி பொழுது மட்டுமே அவர் உயிருடன் இருப்பார் என்பதனை எடுத்து கூறினர். தன் இருப்பிடத்திற்கு விரைந்து வந்த கட்வாங்க மகாராஜன் ஆட்சி பொறுப்பில் இருந்து வெளியேறி பகவானிடம் முழுமையாக தன் மனதை ஈடுபடுத்தினார். பிராமண பண்பாட்டை மிகவும் ஆதரித்தவர் கட்வாங்க மகாராஜன். பகவானை தன் மனதில் நிலைப்படுத்தி பூரண சரணாகதி செய்து அவர் பூரணத்துவம் பெற்றார். பகவானை தன் மனதில் நிலைப்படுத்தி பூரண சரணாகதி செய்து அவர் பூரணத்துவம் பெற்றார். இந்த கட்வாங்க மகாராஜனின் வம்சத்தில் வந்தவர்தான் மன்னன் ரகு. ரகுவம்சம் என்று அழைக்கப்பட காரணமானவர். இந்த ரகுவம்சத்தினரை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருநூற்றி நான்கில் காண்போமா? நன்றி, வணக்கம்.